நீங்க சொந்த வீடு வச்சுக்கிறவரா இருந்தா உங்களுக்கு சாதகமா சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் பட்ஜெட்ல வந்திருக்கு. முன்னாடி உங்களோட வீட்டோட மாத வாடகை வருமானம் இருபதாயிரத்துக்கு மேல இருந்தா, அதாவது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கு மேல rent இருந்தா அந்த வாடகையில நீங்க டிடிஎஸ் கழிக்கணும். இப்போ அந்த இருபதாயிரம் மாசத்துக்குன்னு இருந்ததை ஐம்பதாயிரமா அதிகரிச்சிருக்காங்க. மாசத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல இருந்தா மட்டும் நீங்க டிடிஎஸ் கட்டினா போதும். ஸோ அந்த லெவலுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான அறிவிப்பு இதுல வந்திருக்கு. இன்னொரு அட்வான்டேஜும் இருக்கு. முன்னாடி நீங்க ஒரு சொந்த வீடு வச்சிருந்தா பிரச்சனை இல்லை, ஏன்னா அதுல நீங்க வாழ்றீங்க, எந்த டாக்ஸும் கட்ட தேவையில்லை. ஆனா ரெண்டாவது ஒரு வீடு இருந்திருந்தா நீங்க வசிக்கிறது அல்லாம இன்னொரு ரீசனுக்கு, உங்க பிசினஸ் சார்ந்த ரீசனுக்கு அதெல்லாம் ஏதாவது ஒரு கமர்ஷியல் ரீசனுக்காக நீங்க யூஸ் பண்ணியிருந்தா அது வந்து உங்க சொந்த கன்சம்ஷனுக்கு நீங்க யூஸ் பண்ணதா ப்ரூவ் பண்றது கஷ்டம். ஸோ மார்க்கெட் நிலவரப்படி என்ன rent இருக்குமோ அந்த ரெண்ட்டை கால்குலேட் பண்ணி அதுக்கான டாக்ஸ் முன்னாடி நீங்க கட்டியிருக்கணும். ஆனா இப்போ அந்த ரெண்டாவது வீட்டையும் நீங்க ஆக்குப்பை பண்ற மாதிரி, நீங்க உங்க செல்ஃப் ஆக்குபைட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ற மாதிரி காமிக்கலாம். முன்னாடி இருந்த மாதிரி இந்த கண்டிஷன்ஸ் கிடையாது. நீங்க கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்க கூடாது, நீங்க ரெசிடென்ஷியல் பர்பஸ் தான் யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னா நீங்க டாக்ஸ் கட்டணுங்கிற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருந்தது. இந்த பட்ஜெட் படி நீங்க ரெண்டு ப்ராப்பர்ட்டி வரையிலும் நீங்க செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டியா காமிச்சு அதுக்கு எந்த ரெண்டலுக்கான டாக்ஸும் நீங்க கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு எங்க சேனல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, எங்க வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.